ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலருக்கெல்லாம் நோட்டு எண்றது வந்து கஷ்டமாக இருக்கும். அது எப்படி ஈஸியாக எண்றதுங்கிறத இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒரே ஒரு நிமிஷம் வீடியோவில் இது தெரிஞ்சுங்க ஈஸியாக. அது எப்படின்னா, இப்போ ஒரு 500 ரூவா நோட்டு இருக்குதுன்னு வைங்க, ஒரு 25 நோட்டு எவ்வளவோ அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் உடனே சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்னா, பத்து பத்தாக பிரித்து போகணும். ஒரு நோட்டு 500 ரூவாய்னா 10 நோட்டு 5000 ரூபா. அப்போ 20 நோட்டு 10,000 ரூபா, 5 நோட்டு 2500 ரூபா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? ஈஸியாக பத்து பத்து நோட்டாக நீங்கள் எண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ 100 நோட்டு வந்து 50,000 ரூபா. அப்போ வந்து நீங்கள் 50 நோட்டு எவ்வளோன்னா 25,000 ரூபா. சரி பாதியாக பிரித்து சொன்னீங்கன்னா போதும். இது மாதிரி 100 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு, இது எல்லாமே இதே மாதிரி தான். நீங்கள் எந்த ஒரு இதாக இருந்தாலும் கால்குலேஷன் வந்து பத்து பத்தாக பிரித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏதோ ஒரு பொருளே நம்ம வந்து விற்கிறதா இருந்தால் கூட அதை வந்து நம்ம 10 மதிப்பீட்டில் நீங்கள் இது பண்ணணும். ஓகே, thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.